அரும்பொன்று மொட்டாகி பூவானதே, மலர்களும் தம் வசந்தம் கொண்டாடுமே. அரும்பொன்று மொட்டாகி பூவானதே, மலர்களும் தம் வசந்தம் கொண்டாடுமே. தாய்மையின் சிறப்பிங்கு உயர்வானதே, பெண்மையின் மலர்விலே உருவானதே. தாய்மையின் சிறப்பிங்கு உயர்வானதே, பெண்மையின் மலர்விலே உருவானதே. உயிராகி பெண்ணாகி மண்மீதிலே மொட்டாகி மலரான பூவையரும். உயிராகி பெண்ணாகி மண்மீதிலே மொட்டாகி மலரான பூவையரும் கொண்டாடும் நாளிங்கு கண்டானதே, பூப்புனித நீராட்டு விழா உண்டானதே. கொண்டாடும் நாளிங்கு கண்டானதே, பூப்புனித நீராட்டு விழா உண்டானதே. விழாக்கோலம் காண்கின்ற மங்கையரே, உறவுகள் ஒன்றாக்கும் நங்கையரே. விழாக்கோலம் காண்கின்ற மங்கையரே, உறவுகள் ஒன்றாக்கும் நங்கையரே. வரமாகும் பெண்வரவு உலகிலென்றே எழுதி வைத்தார்கள் முன்னோர் அன்றே. வரமாகும் பெண் வரவு உலகில் என்றே எழுதி வைத்தார்கள் முன்னோர் அன்றே. நிறைவான மகிழ்வான நாளொன்றிலே ருசியான உணவுகளும் சிறப்பாகவே காலங்கள் கடந்துமே நினைவாகவே. நிறைவான மகிழ்வான நாளொன்றிலே ருசியான உணவுகளும் சிறப்பாகவே காலங்கள் கடந்துமே நினைவாகவே. உள்ளங்கள் பூரித்து வாழ்த்தட்டுமே, கனவுகள் கைவந்து சேரட்டுமே. உள்ளங்கள் பூரித்து வாழ்த்தட்டுமே, கனவுகள் கைவந்து சேரட்டுமே. உற்றவரின் ஆசைகள் கிடைக்கட்டுமே, பூப்புனித திருவிழா வாழ்த்துக்களே. உற்றவரின் ஆசைகள் கிடைக்கட்டுமே, பூப்புனித திருவிழா வாழ்த்துக்களே.